இந்த இயந்திரம் அமுதம் நானூற்றி முப்பது ஒரு தோட்டத்து பயன்பாடு. நிறைய வேலைகளை செய்கிற மாதிரி இதில் வடிவமைச்சிருக்கிறோம். நிறைய வேலைகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மட்டை தூள் பண்ணிக்கலாம், உரிச்ச மட்டை, அப்புறம் தென்னை வாது, குறும்பை, பாலை, தென்னையினுடைய எல்லா கழிவுகளையும் தூள் பண்ணிக்கலாம். இது போக நம்ம பாக்கு மட்டை, பாக்கினுடைய ஹஸ்கு, பாக்கினுடைய வேஸ்டேஜ், இது எல்லாத்தையும் இதில் தூள் பண்ணிக்கலாம். இதில் தூளினுடைய அளவு நமக்கு தேவையான அளவுக்கு சிறுசும் பெருசுமா வச்சுக்க முடியும். சின்னதும் எடுத்துக்கலாம், பெருசும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து தூள் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செடி கொடிகளையும் தூள் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மட்டை போட்டோம்னா இப்படி தூளா வந்துடும். டைரக்டா போட்ட உடனே வந்துடும். இதுல ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, எப்படிங்க இந்த ஒரு சொல்லிடுறேன், ஒன்றும் இல்லைங்க, இப்போ விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ இந்த மட்டையை இந்த மிஷினில் போட்டோம்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வெட்டி நரம்பெல்லாம் வெட்டி பவுடராகவே வந்துடும். இதில் வந்து பேபி நாரே இருக்காது. இப்போ நமக்கு வந்து கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா பேபி நார்னு ஒன்று இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த பேபி நாரே இருக்காது, பூரா நல்ல பவுடராக வந்துடும். வேணுங்கிற அளவுக்கு இந்த பவுடரை விட பெருசு வேணும்னாலும் பண்ணிக்கலாம், சிறுசு வேணும்னா அதுவும் பண்ண முடியும் பண்ண முடியும்.
பிளேடு மாற்றணுமா?
எதுவும் மாற்ற வேண்டியதில்லை. வலை மட்டும் மாற்றி விட்டுட்டு அது பெருசாக வரும். ரெண்டாவதாக போட்டு பவுடராக எடுத்துக்கலாம்.
இந்த மட்டையை போட்டப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொடியாக எடுத்துக்க முடியுங்க. உங்களுக்கு இப்போ இது வெட்டின மாதிரி இதில் நல்ல பொடியாக எடுத்துக்கிறோம். இன்னும் பொடியாக வேணும்னா எடுத்துக்க முடியும். இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மிஷினில் பண்ணிக்க முடியும். இதுலேயே வந்து மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை, பேர்ச்சங்கொட்டை, இந்த மாதிரி கொட்டை வகைகளை எல்லாம் தூள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நமக்கு அதாவது இந்த ஒரு இயந்திரம் வந்து விவசாயத்தினுடைய எல்லா வேலைகளும் செஞ்சு தரும். ஆடு மாடு தீவனம் வெட்டிக்கலாம், இந்த மாதிரி கொட்டை வகைகளை பவுடர் பண்ணிக்கலாம், செடி கொடிகளை தூள் பண்ணிக்கலாம், உரம் தயார் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸ் மிஷின். மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக ஒரு கிரீஸ் பண்ணி கொடுக்குறோம். கிரீஸ் வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேரிங் ரெண்டு இருக்குது, அதுக்கு கிரீஸ் கொடுக்குறோம், அவ்வளோதான். பிளேடுனுடைய வாழ்நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு டன் வரைக்கும் பயன்படுத்த முடியும். இதே இது பெரிய சைஸாக எடுக்கிறோம்னா ஒரு இரநூறு டன் வரைக்கும் போகும். பெரிய சைஸ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா நேரடியாக அடித்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அப்படியே நீங்கள் தோட்டத்தில் போடுறீங்க அப்படின்னா அது பெரிய சைஸு, அதில் ஒரு இரநூறு டன் வரைக்கும் பயன்படுத்தலாம். பொடியாக எடுக்கிறது அப்படின்னா ஐம்பதுலேருந்து நூறு டன். இப்போ இந்த மாதிரி பொடி இந்த மாதிரி பொடி அப்படின்னா ஒரு ஐம்பது டன் வரைக்கும் இந்த பிளேடை நம்ம யூஸ் பண்ண முடியும். இது வந்து விவசாயி வாங்கிக்கலாம், கோழி பண்ணை வச்சிருக்கவங்க வாங்கிக்கலாம். மற்றபடி தொழில்துறையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் பிளாக் அடிக்கிறவங்க, கோகோ பித் அடிக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப வரப்பிரசாதமாக இருக்கும். வேஸ்டேஜே இல்லாமல் கொண்டு வரதுக்கு ஒரு நல்ல மிஷின். இப்போ இந்த இயந்திரத்தை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸுங்கிறது பேரிங் உள்ளே இருக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஓட்டுற பொறுத்து அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கிரீஸ் கொடுத்தா போதும் மெயின்டெனன்ஸ். இது ஒரு மணிக்கு இருபது மாட்டுக்கு தீவனம் வெட்டும். ஒரு மணி நேரத்துக்கு இருபது மாட்டுக்கு தீவனம் வெட்டும். நீங்கள் பிளேடுனுடைய டியூரேஷன் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறை அதை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது பதம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நகர்த்தி வச்சுக்கலாம். ரொம்ப கம்மியாக இருக்குன்னா பதம் பண்ணி திரும்ப மாட்டிக்கலாம். இந்த மாதிரி பதம் பண்ணுறது அஞ்சு அஞ்சு முதல் பத்து தடவை பண்ணிக்க முடியும் டியூரேஷன். இது எல்லா விவசாயிக்கும் ஒரு தோதான இயந்திரம். இந்த ஒரு இயந்திரம் எல்லா வேலையும் பண்ணித்தரும். அந்த மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இந்த இயந்திரம் வந்து அமுதம் நூற்றி பதினஞ்சுன்னு இதனுடைய மாடல். இது ஒரு முப்பது மாட்டுக்கு தீவனம் வெட்டிக்கலாம். இப்போ இதில் தீவனம் வெட்டுறது மட்டும் வச்சிருக்கிறோம். தீவனம் வேணுங்கிற மாதிரி வெட்டிக்கலாம். சைஸ் பெருசு சிறுசு ஆடு மாடு கோழிகளுக்கெல்லாம் தீவனம் வெட்டிக்கிற மாதிரி இயந்திரம் இது. தென்னை வாழை பச்சை வாழை நம்ம பிடிச்சு விட்டு தூள் பண்ணிக்கலாம்.
இந்த இயந்திரம் அமுதம் முந்நூற்றி நாலு சிஜிஎஸ். இது ரெண்டு ஹெச்பி, மணிக்கு முப்பது டு நாற்பது மாடுகளுக்கு தீவனம் வெட்டிக்கலாம், மாவு அரைச்சிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இங்கே வச்சிருக்க மாதிரி ரெண்டும் கலந்து இருக்கிறது. இதுலேயும் குச்சிக்கோல்லாம் தூள் பண்ணிக்கலாம். இந்த இயந்திரம் வந்து ஒரு நாற்பது டு ஐம்பது மாட்டுக்கு தீவனம் வெட்டுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. அமுதம் முந்நூற்றி பதிமூணு இது தீவனம் வெட்டுறதா மட்டும் இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். அமுதம் முந்நூற்றி பதிமூணு எஸ்எஸ்ஹெச் அப்படிங்கிற இந்த மாடல், இந்த மாடல் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லா விதமான வேலைகளும், அதாவது இந்த மாதிரி உரிமட்டையை பிரித்து போட்டு பவுடராக பண்ணிக்கலாம். இப்படி பவுடராக பண்ணிக்க முடியும். உரிமட்டையில இருந்து காஞ்ச செடி கொடிகள், பச்சை செடி கொடிகள், பச்சை இலை, காஞ்ச இலை, இது மாதிரி எல்லாத்தையுமே பவுடர் பண்ணிக்கலாம். அதே போல் ஆடு மாடு கோழிகளுக்கு தீவனம் வெட்டிக்கலாம். பச்சை புல், காஞ்ச புல், பருத்தி செடி, வெண்டை செடி, அவரை செடி, கத்திரி செடி, இந்த மாதிரி செடிகளையெல்லாம் தூள் பண்ணிக்கலாம். அதே போல் வாழைத்தாறு, இந்த மாதிரி வாழைத்தாறுலாம் உள்ளே விட்டு நம்ம கட் பண்ணி தீவனமாக பயன்படுத்திக்கலாம். மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை, இந்த மாதிரி கொட்டை வகைகளையும் இந்த மிஷினில் தூள் பண்ணிக்கலாம். இது போக இதெல்லாம் இல்லாமல் என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மீன்களுக்கு தீனி கொடுக்கறதுக்கு நம்ம கோழியினுடைய சிறகுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, கோழியினுடைய வேஸ்டேஜ், அந்த வேஸ்டேஜ் இதில் உள்ளே போட்டு அரைச்சி அதை மீன்களுக்கு தீனியாக கொடுத்துக்கலாம். அதே போல் இப்போ மீன் நிறையா இருக்குது, அந்த மீன்களை அரைச்சி அதில் உரம் தயார் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த மீனை அரைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இது என்ன பண்ணுது அப்படின்னா வெட்டும் இயந்திரம். நீங்கள் என்ன மெட்டீரியல் கொடுத்தாலும் இது வெட்டி கொடுக்கும். இது சிங்கிள் ஃபேஸ் ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பின்னு கிடைக்கும். த்ரீ ஃபேஸ் வகையிலையும் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ கரண்ட்டு உங்ககிட்ட என்ன மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இயந்திரத்தை நம்ம கொடுத்துக்க முடியும். இது இப்போ இந்த இயந்திரம் வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் தோட்டத்தில் எங்கே வேணாலும் இழுத்துட்டு போயிட்டு கொண்டு வந்துக்கலாம். அமுதம் த்ரீ ஒன் த்ரீ, இது சாப் கட்ரு. மணிக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது மாடுக்கு தீவனம் வெட்டிக்கலாம். செடி கொடிகளையெல்லாம் தூள் பண்ணிக்கலாம். கோழிக்கும் தீவனம் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி தென்னை வாது இருந்தாலும் தூள் பண்ணிக்கலாம். ஒரு டெமோ காமிக்கிறோம் பாருங்க சார். இப்போ விடுறேன் பாருங்க.
சார் இதில் பவுடர் வராது. அதாவது எதுக்காக இப்போ காமிச்சிருக்கேன்னா அதுலேயும் இது மாதிரி வெட்டிக்க முடியும். அந்த வெட்டுறதுக்காக காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆமாம், இந்த மாதிரி வர்றதை திரும்ப உள்ளே போட்டிங்கன்னா பவுடராக வந்துடும். ஆமாம், அந்த மிஷின் இப்போ கழட்ட முடியாதுங்கிறனால இதில் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்து பன்னெண்டு பதிமூணுங்கிற மாடல். இந்த மாடல் என்ன பண்ணுதுன்னா ஒரு தொழில் முறைக்காக இந்த மாடலை பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு ஒரு ஷிஃப்ட்டு இந்த தென்னை மட்டை போட்டு அரைச்சோம் அப்படின்னா முக்கால் டன் ப்ரொடக்ஷன் கிடைக்கும். மணிக்கு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிலோ ப்ரொடக்ஷன் கிடைக்கும் இந்த மாதிரி மாடலில். இந்த மாதிரி இதில் தள்ளிக்க வேண்டியதில் உள்ளே போட்டு அரைச்சோம்னா அப்படியே வெளியே வந்துடும். பன்னெண்டு பதிமூணுங்கிற மாடல். இந்த மாடல் வந்து ஒரு தொழில் முறைக்காக ஸ்பெஷலாக உருவாக்குனது. இதில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு டன்லேருந்து ஒன்றரை டன் பவுடர் தயார் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பவுடரை வந்து இயற்கை உரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கட்டி அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேற நர்சரி ஃபார்முக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். இது ஒரு மல்டி பர்பஸ் மிஷின் தாங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்கள் நோக்கம் வந்து இந்த பூமிக்கு உரம் வேணும். நோக்கம் வந்து பூமிக்கு உரம் வேணும். அதுக்காகவே நாங்கள் இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நோ உரத்துக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு இந்த தீவனத்தை சாப்பிட்டா ஒரே நாளில் உரமாக கொடுத்துருது. நம்ம உரம் பண்ணால் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகுது. ஆடு மாடு மாதிரி உரம் கொடுக்கறதுக்கு சிறந்த ஒரு இது எதுவுமே இல்லை. அதனால அவங்களுக்கு அதுக்குண்டான மிஷின் பண்ணியிருக்கிறோம். மேலும் எங்கள் மிஷினை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு.